சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரியே இரண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும்னு 2021-22 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவிச்சாங்க. இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசோட முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை 2021 ஆண்டே வழங்குச்சு. இந்த பணிகளுக்கு இதுவரை 18,564 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை. இதனால மெட்ரோ ரயில் திட்ட பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன்.
அண்மை செய்தி. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு 63,246 கோடி வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவலானது வெளியாகியிருக்கிறது. முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்து வலியுறுத்திய நிலையில் தற்போது சென்னை மெட்ரோவுக்கு மத்திய அரசு நிதி வழங்க ஒப்புதல் அளித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம்.